வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். பாலகங்காதர திலகரால் நிறுவப்பட்ட இந்து ஒற்றுமை நாளான விநாயகர் சதுர்த்தி விழாவை நாடெங்கிலும் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கும் இவ்வேளையில் அகில பாரத மக்கள் கட்சியின் சார்பாக கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் இங்கு விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக காலை கணபதி ஹோமம் முதல் அன்னதானம் வரை வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இதன் நடுவில் ஒரு நலத்திட்ட உதவியும் ஒரு ஹேண்டிகேப் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களோட சேவைகள் தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி நாங்கள் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நாட்டில் எல்லா இடத்துலையும் ஒற்றுமை நிலவி எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெஞ்சு விவசாயங்கள்லாம் நல்லா நடக்கணும், உலகமெங்கும் எல்லா மக்களும் க்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி விநாயகரை பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி நாங்கள் எல்லா பூஜையும் செஞ்சுருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சாயந்தரம் 2 மணிக்கு மத்தியானம் ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காவல்துறை இந்த வாட்டி எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழகம் முழுவதும் எத்தனை விநாயகர் சிலைகள்?
இந்த இதில் நல்லா நன்றியுள்ள இது நடந்துகிட்ருக்குது. இவர் நல்லா செஞ்சு கொடுக்குறாருங்க. இவர் மூலிமா நாங்கள் நிறையா இதுக்கு உபயோகம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு நல்லா உதவி பண்ணுறாருங்க. அதனால் இவருக்கு நல்லா ஒத்தாசை தர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நல்லா நடக்கணும், இது மாதிரி ஒத்துழைப்பு எப்பவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி எனக்கு கால் இல்லாதனால் என் நல்லா நன்றியை தெரிவித்து இவருக்கு நான் உடனடியாக இருந்து நாங்கள் உதவி செய்வோம்.